வணக்கம் நண்பர்களே. வாரத்தோட முதல் நாளான இன்னைக்கு தங்கம் விலை பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலைலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பாருங்க. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய், கிராமுக்கு பத்து ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய், சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நம்ம சேனலில் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் வாங்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் வீடியோக்கு லைக் பண்ணலன்னா இப்போ லைக் பண்ணிருங்க. அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய், கிராமுக்கு பத்து ரூபாயும். இதில் சவரன் எழுபதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய், சவரனுக்கு எண்பது ரூபாயும் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இப்பயாவது இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. அடுத்து வெள்ளியின் வெள்ளியெல்லாம் பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபாய், இதுவும் அதிகரிச்சிருக்கு. கிராமுக்கு ஒரு ரூபாயும். ஒரு கிலோ கணக்கில் வெள்ளி வாங்கினீங்கன்னா ஆயிரம் ரூபாய் அதிகரிச்சிருக்கு. ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்பயாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி நண்பர்களே. வீடியோக்கு இது வரைக்கும் லைக் பண்ணலன்னா இப்பயாவது ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது இது மட்டும்தான். ஒவ்வொரு லைக்கு தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே.